kadaga rasiக்கு குரு நட்சத்திர பெயர்ச்சி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு பகவான், பாக்கியாதிபதி. ஆகையால் இப்பொழுது அவர் விரயத்தில் அமர்ந்திருந்தாலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வருவது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். எப்படியும் எந்த இடத்திலும் kadaga rasiக்கு குரு யோகத்தைத்தான் செய்வார். காரணம், உங்கள் ராசியில்தான் அவர் உச்சம் பெறுவார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர். பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் என்ற மட்டும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அயன சயன சுகஸ்தானமும் அதுதான், மோட்சஸ்தானமும் பனிரெண்டாம் இடம்தான், இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய இடமும் பனிரெண்டாம் இடம்தான். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது விரயஸ்தானமும் பனிரெண்டாம் இடம் என்ற அமைப்பில் சுப விரயங்கள் ஏற்படுமே ஒழிய அசுப விரயங்கள் குருவால் எப்பொழுதும் உங்களுக்கு ஏற்படாது. யோகாதிபதி என்பது மட்டும் யாருக்கும் குரு அசுப விரயங்களை தரமாட்டார். இருப்பினும் இப்பொழுது பனிரெண்டிலே குரு புனர்பூசத்தில் அமர்ந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருப்பதும் சொந்த வீட்டை பார்ப்பதனால் அது ஆறாம் இடமாக இருப்பதனால் இப்பொழுது குரு மிக பலம் பெறுகின்ற யோகத்தில் கடனை அடைக்கக்கூடிய சிறப்பு. ஆறாம் இடம் கடனை குறிக்கக்கூடியது. வழக்கு வழக்குகளிலே வெற்றிகளை கொடுக்கும். மேலும் அதே சமயத்தில் சத்ருஸ்தானமும் ஆறாம் இடம், ரண ருண ரோக சத்ருஸ்தானம். ஆகையால் நோய்கள் பிணிகள் அவற்றிலிருந்து நீங்கள் வெள்ளி அவற்றி பெற்று, அதாவது நோய் பிணிகள் அகன்று உடல்நல ஆரோக்கியம் மேன்மை பெறும், மன உறுதி ஏற்படும். இவையெல்லாம் இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் சாத்தியப்படும் உங்களுக்கு. யோகாதிபதியாக அவர் இருக்கின்ற அமைப்பில் சொந்த நட்சத்திரத்தை, அதுவும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் புனர்பூசத்துக்கே வருவார். அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது அவர் அதீத பலமாக உங்களுக்கு நன்மைகளைத்தான் செய்வார். ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை கடன் தீரக்கூடிய நிலை இருக்கிறது. கடன் பிரச்சனை தீரும். இந்த அறுபத்தி ஆறு நாட்களிலே பொறுத்தவரை உங்களுக்கு செவ்வாயும் சாதகமாக இருப்பார். செவ்வாயும் உங்களுக்கு நான் மூன்றிலே இருப்பது பிறகு நான்குக்கு சென்று அவர் சொந்த வீட்டை பார்க்கின்ற பலம் இருக்கிறது. இவையெல்லாம் உங்களை பொறுத்தவரை தொழில் வியாபாரத்தில் கடன் பிரச்சனை தீரும். பெரிய அளவிலே உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், வழக்குகள் போன்றவற்றில் வெற்றிகளை பெறுவீர்கள். கடன் வசூல் செய்யக்கூடிய, வராத கடன் வரக்கூடிய ஒரு யோகம். அதாவது யாருக்காவது கடன் கொடுத்திருப்பீர்கள், அந்த கடன் கொடுத்தவன் வாங்கியவன் உங்களுக்கு பணம் கொடுப்பதிலே டிம்கி கொடுத்து கொண்டிருப்பான். இப்பொழுது அவனே உங்களை தேடி வந்து ஐயா இந்தாங்க உங்கள்கிட்ட வாங்கின கடன்ட்டு வட்டியோடு கொடுக்கக்கூடிய நிலை. இதெல்லாம் தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நிலை தான், ஒரு எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆகையால் உங்களுடைய கடன் தீரும், கொடுத்த கடன் வரும் என்ற ஒரு யோகம் இருக்கின்றது. எதிரிகளை வெல்லக்கூடிய, போட்டிகளிலே வெல்லக்கூடிய, அதாவது தொழில் வியாபாரம் போட்டிகள் உள்ளது. ஆகையால் இப்பொழுது அதுக்குரிய பிரச்சனைகள் தீரக்கூடிய, உங்களுடைய போட்டி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை கடையை மூடிவிடலாம். அப்போ உங்களுடைய கடை, உங்களுடைய வியாபாரம் தனிச்சு தனியாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ உங்களுக்கு எல்லாரும் வேறு வழி இல்லாமல் நம்மகிட்ட வியாபாரம் பண்ணுவாங்களே, இதெல்லாம் நடக்கிறது தானே ஒன்று, நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயம் தானே. அவனுக்கு இருக்கிற பிரச்சனை அவன் கடன் போடும்போது நமக்கு டபுள் வருமானம் வரும். அப்படியெல்லாம் கடகராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு சிறப்பு குரு சந்த நட்சத்திரம் இருப்பதனால். இல்லை திருவாதிரை அப்படின்றதுலாம் வேற.
இப்போ அவர் சொந்த நட்சத்திரம் என்பது தான் பலம். இதெல்லாம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய நிலை. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மறைமுகமாக உங்களுக்கு எதிராக போட்டு கொடுக்கிறது, பேர் மேலதிகாரிகளும் உங்களை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பொய் சொல்வது, குறை சொல்வது என்று உங்கள் மீது ஒரு கரைகள் படைந்திருந்தால் அந்த கரைகள் நீங்கி ஒரு புது மனிதராக புத்துணர்ச்சியாக உங்களுடைய உத்தியோகத்தில் எழுச்சியை பெறுவீர்கள். பீனிக்ஸ் பறவை போன்று மாற்றங்கள் உங்களுக்கும் ஏற்படும். அந்த மாற்றங்களே உங்களுக்கு ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். எனவே உத்தியோகத்தில் உயர்வு, நோய்கள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையாக இந்த அறுபத்தி ஆறு பல பிரச்சனைகளை நம்ம மன ஒரு மன அலைச்சல், மன அழுத்தத்தினால், ஏன்னா இதுக்கு முன்னால் அஷ்டம சனி இருந்தது, அஷ்டம சனிலையும் இப்போ தான் அந்த மார்ச்சில் தான் மாறுச்சு. இதில் வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான மனக்குழப்பங்கள் இருக்குது. சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா, இல்லை இன்னும் ஆகலையா, அஷ்டம சனி நடக்குதா இல்லை நடக்கலையான்ட்டு அது பக்கம் இந்த பக்கம் நாங்கள் நாங்கள் பா நான் சொல்லி கொண்டிருப்பதால் திருகணிதம் தான். ஆகையால் மார்ச் மாதமே சனி பெயர்ச்சி நடந்து விட்டது. கடகராசியான உங்களுக்கு அஷ்டம சனி இப்பொழுது இல்லை. வாக்கியம்தான் டிசம்பர்னு இருக்காங்க, அதை பற்றி எந்த டேட்லாம் கூட எனக்கு தெரியாது, தேதி கூட. ஆனால் திருகணிதத்தின் அடிப்படையில் அஷ்டம சனி முடிந்து விட்டது கடகராசி சகோதர சகோதரி. ஆகையால் நோய்கள் அகன்று நல்ல ஆரோக்கியம் சூழ்நிலைகளுக்கு மொத்தத்தில் கடகராசிக்கு இந்த குரு நட்சத்திர பெயர்ச்சி சாதகமும், தொழில் பொருளாதார வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றமும், கடன் தீரக்கூடிய மன அழுத்தத்திலிருந்து வெளிப்பட்டு உற்சாகம் பெறக்கூடிய ஒரு சுமூகமான ஒரு சாதகமான நாட்களாக, யோகமான மன மகிழ்ச்சியை தரக்கூடிய யோக மக மக லட்சுமியின் அருளை பெறக்கூடிய நிலையாக இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக.